ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் மகாத்மா காந்தியின் தூதர்கள் ஆசிரமத்தில் தங்கி ஐயாவின் அருளை பெற்றது மட்டுமல்லாமல் தங்கள் ஆத்ம பலத்தை கூட்டிக் கொண்டு மகிழ்ந்ததையும், மேலும் அவர்கள் ஐயாவிடம் சுயராஜ்ய வெற்றியில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளக்கூடாதா என்று கேட்க, மகரிஷி பதிலாக, கூடவே கூடாது. தெய்வ அனுகிரகத்தினால் வெற்றியடைந்தவன் அகந்தையுடன் எப்படி பெருமை பாராட்டி கொள்ள முடியும்? தன் உழைப்பின் பயனையும் கருதக்கூடாது. அவ்வித உழைப்பே நிஷ்காமிய கர்மமாகும் என்று கூறி அவர்கள் ஐயப்பாட்டை தீர்த்ததையும், பின் மகாத்மாவிற்கு அங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டிய வார்த்தைகள் ஏதேனும் உளதா என்று கேட்க, இதயத்தோடு இதயம் பேசிக்கொண்டிருக்கும் போது வார்த்தைக்கு அவசியம் என்ன? இங்கு இயக்குவிக்கும் அதே சக்திதான் அங்கும் இயக்குவிக்கிறது என்று பெருந்தன்மையுடன் கூறி அவர்களை வழி அனுப்பி வைத்ததை கண்டோம். அவர் கூறிய வார்த்தையிலிருந்து நமக்கும் ஒரு படிப்பினை ஏற்படுகிறது அல்லவா? அதாவது, எந்த ஒரு வெற்றிக்கும் நாம் தான் காரணம் என்று எண்ணாமல் அதனை இறைவன் பாதத்தில் சரண் செய்துவிட்டு அதன் உழைப்பிற்கான பிரதிபலனையும் எதிர்பாராமல் காரியம் செய்யும் போது அதுவே நல்வினையாகும் என்று. இந்த பகுதியில் பெரும் புலவரான முகவை கண்ண முருகனார் மகரிஷி மீது இயற்றிய முதல் பாடல் அனுபவத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போய் என்ன அனுபவம் என்பதை தெரிந்து கொள்வோம். பகுதி 62. முருகனாரின் பக்தி பாமாலைகள். இனிய மாலை நேரத்தென்றல் இதமாக வீசிக்கொண்டிருந்தது. ரமணாசிரமத்துக்கு எதிரேயுள்ள மரத்தடியில் குஞ்சு சுவாமி அமர்ந்து ஆனந்தமாக பாடிக்கொண்டிருந்தார். பார்வளர் கையிலை பருப்பத நீங்கி பன்னவர் சூழலை விட்டு வாரொளி மணிபோல் வாசகர் வாக்கை வளர்செவி மடுத்திட விரும்பி ஏர்வளர் பெருந்தன் துறையடைந்தாற்போல் இழிசினேன் புன்சுலும் வேட்டு சீர்வளர் அருணை செழும்பதி சேர்ந்தாய் தேசிக ரமணமா தேவே. பாடலை கேட்டுக்கொண்டே அங்கு வந்த பக்தர் ஒருவர் குஞ்சு சுவாமியை பார்த்து, சுவாமிக்கு நமஸ்காரம் என்று பணிவோடு வணங்கினார். பாடுவதை நிறுத்திவிட்டு நமஸ்காரம் என்று அவருக்கு பதில் வணக்கம் செய்த குஞ்சு சுவாமி, வாருங்கள், இப்படி உட்காருங்கள் என்று அவரை வரவேற்று கையமர்த்தினார்.
குஞ்சு சுவாமியின் எதிரில் அடக்கத்தோடு அமர்ந்த பக்தர், சுவாமி, இப்போது பாடினீர்களே, அது ரமண சந்நிதி முறை தேசிக பதிகத்தின் முதல் பாடல் தானே என்று கேட்டார். ஆமாம், தமது குருவான பகவான் ரமண மகரிஷி மீது நமது பெரும் புலவர் முகவை கண்ண முருகனார் இயற்றிய முதல் பாடலும் இதுதான் என்றார் குஞ்சு சுவாமி. அப்படிங்களா சுவாமி என்று கேட்க, ஆமாம், பகவானை தரிசிக்க முதல் முறையாக திருவண்ணாமலைக்கு வந்த முருகனார் ஆசிரமத்திற்கு வந்து கொண்டிருந்த போது அண்ணாமலையார் கோயிலை கண்டதும் உள்ளே நுழைந்தார். சுவாமியையும் அம்பாளையும் தரிசித்துவிட்டு கொடிமரத்தின் அருகிலுள்ள மண்டபத்துக்கு வந்து நின்றார். மகான்களை வெறும் கையுடன் சென்று தரிசிக்க கூடாது என்ற நியதி முருகனார் நினைவுக்கு அப்போது வந்தது. உடனே அவர் அந்த மண்டபத்திலேயே உட்கார்ந்து பகவான் பேரில் பார்வளர் கையிலை என தொடங்கும் இந்த பாடல் தொடங்கி ரமண தேசிக பதிகத்தை எழுதினார். பின்பு முதல் முறையாக முருகனார் பகவானை தரிசித்த போது இப்பதிகத்தை பகவான் சந்நிதியில் படிக்க முயன்று சில வரிகளே படித்து மேற்கொண்டு படிக்க முடியாமல் அவருக்கு நாக்குழறி தொண்டையடைத்து கண்ணீர் மறைத்தது. அதை கண்ட பகவான், இப்படி கொடும், நானே படிக்கிறேன் என்று அவரிடமிருந்து பதிகத்தாளை வாங்கி தாமே படித்து முடித்தார். அது கேட்டு மகிழ்ந்த பக்தர், ஆஹா, பகவானின் கருணையையும் முருகனாரின் பேற்றையும் என்னென்று சொல்வது என்று மெய் சிலிர்த்தார். மேலும் குஞ்சு சுவாமி, முருகனார் இத்திருவண்ணாமலையிலேயே தங்கிவிட்ட பிறகு இந்த பல ஆண்டுகளாக அவர் பகவான் மீது பல்லாயிரக்கணக்கான பாடல்களை எழுதியிருக்கிறார் என்றார். ஆச்சரியமாக இருக்கிறது சுவாமி என்று வியந்தார் பக்தர். அதற்கு குஞ்சு சுவாமி, எல்லாவற்றுக்கும் பகவானின் கருணைதான் காரணம். பகவான் பேரில் முருகனார் இயற்றிய ரமண சந்நிதி முறை, குருவாசகக்கோவை, ரமண தேவமாலை, ரமண சரண பல்லாண்டு முதலான நூல்களெல்லாம் பகவானிடமும் முருகனாரிடமும் மிகுந்த பக்தி கொண்டிருக்கும் நமது ரமண பாதானந்தரால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, முருகனார் அருணாசல அக்ஷர மணமாலை விருத்தியுரை, ரமணானுபூதி, ரமண ஞானோதயம் ஆகிய நூல்களையும் எழுதியிருக்கிறார் என்றார். உடனே பக்தர் ஆனந்தத்தோடு, எல்லாமே பகவானின் கருணைதான் சுவாமி என்றார். அதை ஆமோதித்து தலையசைத்த குஞ்சு சுவாமி, அவனருளாலே அவன்தாள் வணங்கி மாணிக்க வாசகர் சிவபெருமான் மீது திருவாசகம் அருளியது போல முருகனார் பகவான் தாள் வணங்கி பகவான் பேரில் இப்படி பல்லாயிரக்கணக்கான பாடல்களை இயற்றிக் கொண்டிருக்கிறார் என்றார். உண்மைதான் சுவாமி என்று பக்தர் கூற, மாத்ருபூதேஸ்வரர் ஆலயமணி அதற்கு சத்திய பிரமாணம் செய்வது போல் ஒலித்தது.
அடுத்த பகுதியில் பக்தர்கள் கேட்ட சில சந்தேகங்களுக்கு பகவான் ஓரிரு கதைகள் மூலம் அவர்கள் சந்தேகத்தை அழகாக நிவர்த்தி செய்வதைத்தான் பார்க்கப் போகிறோம். கதையை பிடிக்காதவர்கள் உண்டோ? நிச்சயம் இருக்காது. என்ன சந்தேகம், என்ன கதை என்பதை வரும் பகுதியில் பார்ப்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.